Hi friends, welcome to my channel. ஒரு சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு வெண்டைக்காயை ஒரு கால் மணி நேரம் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். அண்ட் இன்னொரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுங்க. கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. அண்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு பொரியட்டும். அந்த சின்ன வெங்காயம் பத்து பல் பூண்டு ஆட் பண்ணி அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு வரமிளகாய்ங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது புளி ஊற்றுறதுனால நம்ம தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா வதக்கி வ வதக்கி எடுத்துக்கோங்க. அண்டு நம்ம தனியாக ஃப்ரை பண்ணி வச்சோம்லங்க வெண்டைக்காய், அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வதங்கட்டும். நீங்கள் நிறைய ஸ்டைலில் வைப்பீங்க வெண்டைக்காய் வெண்டைக்காய் குழம்பு, இந்த ஸ்டைலில் வச்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அடுத்து இது மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். அண்டு ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி ஊற்றிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் புளி நல்லா கொதிச்சு வரட்டும். அண்டு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் அண்டு சோம்பு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு அண்டு தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும், காய் வெந்துடும். அண்டு ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.